ஹாய் தானே சொன்னீங்க, வேற ஒன்றும் சொல்லலையே. எதுக்கு டெலீட் பண்ணீங்க? வெயில் போகாதீங்க. காலையில பத்து மணிக்கு மேல எங்கேயும் போகாதீங்க. சாயங்காலம் நாலு அஞ்சு மணிக்கு மேல வெளியில போற மாதிரி இருந்தா போங்க. வினோத் யோகா அப்படியே போயிட்டீங்க. நான் கேட்டேன், கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கூட சொல்லவே இல்லை. வேலையா கூட இருக்கலாம். உம் வேலையா இருந்தா நீங்க வேலையை பாருங்க ப்ரோ. நமக்கு எப்பவுமே வேலை தான் முக்கியம். ஃப்ரீயா இருந்தா மட்டும் லைவ் பேசலாம், ஓகேவா? ரெண்டு பேர் இருக்கீங்க லைவ்ல, ஆனா கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ம். மூணு பேர் வந்திருக்கீங்க. வாங்க, வணக்கம். இனிய மதிய வணக்கம். சகோதரரா இருந்தால் வணக்கம், சகோதரிக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். வினோத் யோகா எங்க போயிட்டாங்கன்னு தெரியல. அன்புடன் சுகி சாப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உம் பாவம் அவங்களே வந்து உரம் பறிக்க போயிருக்காங்க. நாம அவங்கள கூப்பிட்டு லைவ்ல வர சொல்லி டிஸ்டர்ப் பண்றோம். என்னாச்சுன்னு தெரியலையே, லைவ்ல ஒருத்தருமே வரலையே. இருக்கிறவங்களாச்சும் பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் பேசல. சரி, ஒரு படத்துல சொல்ற மாதிரி தனியா பேசுறது அதுவே பழகிரும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி தனியா பேசணும்னா நமக்கு அதுவே பழகிரும். அப்புறம் தனியாவே பேசிக்கலாம் இல்லைங்க. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. இனிய மதிய வணக்கம். அதே மாதிரி லைவ் பார்க்குறவங்க எங்க இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க. வாங்க வணக்கம். இனிய மதிய வணக்கம். லைவ் பார்க்குறவங்க தயவு செய்து எங்கிருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க. நான் அப்போனா தான் நான் எங்கிருந்து என்னுடைய லைவ் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். உங்க பேர் சொல்லுங்க. வர்றீங்க போயிடுறீங்க. வணக்கம் தோழர் தோழிகளே, இனிய மதிய வணக்கம். எந்தெந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க. சொன்னா எனக்கு கொஞ்சம் புரியும்.